Thalapathy Vijay அவர்களுடைய Jana Nayagan திரைப்படத்துடைய மூன்றாவது கட்ட படப்பிடிப்பு சென்னையில மிக முக்கிய இடங்கள்ல நடைபெற்று வருது. ஒரு பக்கம் நடிப்பு, இன்னொரு பக்கம் அரசியல் அப்படின்னு பட்டை கிளப்பிட்டிருக்காரு Thalapathy Vijay அவர்கள். அடுத்த ஆண்டு வேற தமிழக சட்டமன்ற தேர்தல் வருவதால தற்போதே அவருடைய அனைத்து படப்பிடிப்பையுமே முடித்துவிட்டு முன்னேற அரசியல்வாதியாக செயல்பட இருக்காரா. சோ தற்போதே அப்படிதான் செயல்பட்டு கொண்டிருக்கார் அப்படின்னு பலருமே கமெண்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. இந்த வேளையில தற்போது Jana Nayagan திரைப்படத்துடைய முக்கிய தகவல் ஒன்று வைரலாகிட்டு இருக்கு. அதாவது Jana Nayagan திரைப்படத்துல உள்ள காஸ்ட் அண்ட் குரூ பற்றிய தகவல் முன்பே நமக்கு தெரியும். படத்துடைய பூஜை விழாவில் கூட இந்த படத்துல இடம்பெற்றுள்ள பாபி தியோல், பூஜா ஹெக்டே, பிரியாமணி அப்படின்னு படத்துல உள்ள காஸ்ட் அண்ட் குரூ பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பை படக்குழுவே வெளியிட்டாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது இந்த படத்துல கடைசியாக நடிகர் செந்தில் அவர்கள் இணைஞ்சிருக்காரா. 80-90 காலகட்டங்கள்ல தமிழ் சினிமாவுடைய காமெடி நடிகர்கள்ல கொடி கட்டி பறந்தவர் தான் நம்ம செந்தில் அவர்கள். இவர் பல ஆண்டு காலமாக ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா தற்போது ஒரு சில படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில தற்போது இவர் Jana Nayagan திரைப்படத்துல ஜாயின் பண்ணியிருக்கார் அப்படின்ற தகவல் பலருக்குமே மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. கூடிய விரைவிலேயே இதனை படக்குழுவுமே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருக்காங்களா. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.